கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக்கொடி இங்கே வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோக்கடிப்பா. காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நான் அறியேன், தென்னாடோ என் நாடோ எந்த ஊரோ நான் அறியேன். அவ்வளோ கிமிக்ஸ் இருக்கு அதில்.
பியூட்டிஃபுல். ஆ.
நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா, காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நான் அறியேன், அதுல எக்ஸ்பிரஷன்.
ஆ.
காமாட்சி மீனாட்சி என்ன பேரோ நான் அறியேன், தென்னாடா, அங்கே ஒரு சின்ன பொடி சங்கதி இருக்கும்.
ஆ.
தென்னாடோ என் நாடோ எந்த ஊரோ நான் அறியேன், கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக்கொடி இங்கே வருவா.